அட்சய திருதியை நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்துட்டு அட்சய திருதியை நாளில் என்ன வாங்கினாலும் செல்வ வளம் பெருகி சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் மட்டும்தான், தங்கம் வாங்கினா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேதங்கள்லையும் சொல்லலை. பொதுவாக நம்மளுக்கு அட்சய திருதியினாவே தங்கம் ஏன் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொன்னால், அது வந்து நம்மளை சுற்றி இருக்கிற ஜுவல்லரிஸ், அந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு சேல்ஸ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால அவங்க போடுற ஆட்ஸ்னால தான் நம்மளுக்கு பொதுவாகவே மக்கள் மனசில் வந்து அட்சய திருதியினாவே தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதாயிடுச்சு. ஆனால் இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கிரெடிட் கார்டில் தங்கம் வாங்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தங்கம் வாங்குவாங்க. இந்த மாதிரி வந்து அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடாது. கடன் வாங்கி தங்கம் வாங்குறது தவிர்க்கப்படணும். ஏன்னா இந்த நாட்களில் இப்படி செய்கிறதுனால கடன் வாங்குற வழக்கம் தான் ம மறுபடியும் மறுபடியும் அதிகரிச்சுட்டே வருமே தவிர தங்கம் வந்துட்டு உங்களுக்கு பெருகாது. அதே மாதிரி கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி தங்கம் வாங்குறத தவிர்க்கிறதும் நலம். அதே மாதிரி தங்கம் இல்லாமல் அட்சய திருதியை நாட்களில் செல்வ வளம் பெருகி சிறப்பாக வாழ்கிறதுக்கு மங்கள பொருட்களில் ஏதாவது ஒன்று வாங்குறது நல்லது. ஆலயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் கோவில்களில் ஏலம் போடுவாங்க. அப்போ வந்து அதிக விலை கொடுத்து உப்பு வாங்குவாங்க. உப்பு வாங்கினா பணம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த அடிப்படையில் அட்சய திருதியை நாளில் பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் மட்டும் இல்லாமல் உப்பு, தானியங்கள், மளிகை சாமான்கள், சாப்பாடு வைக்கிற பாத்திரம், மஞ்சள் வண்ண ஆடை, தெய்வ படங்கள், கனி வகைகள், சங்கு, சீர்வரிசை சாமான்கள், அப்புறம் பூஜை அறையில் உபயோகப்படுத்துகிற புனிதமான பொருட்கள், அகல் விளக்கு, வெண்கலமணி, எழுத எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு இது, குழந்தைகளுக்கு வேணுங்கிற பாட புத்தகங்கள், லட்சுமி படம், அடுப்பு, பணப்பெட்டி, மணி பர்ஸ், சர்க்கரை, வெல்லம், நெல்லிக்காய், மஞ்சள், குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசதிக்கேற்ப பொருட்களை வாங்கி வைக்கலாம். பொதுவாகவே எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மளிகை ஜாமானை வந்துட்டு எப்போயுமே கரெக்டாக அந்த அட்சய திருதியை அன்னைக்கு ஃபுல்லுமே வாங்கிடுவோம். ஸோ அதனால் தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல நேரம் பார்த்து நம்ம